அந்த பெருமாள் இருக்காரு இல்லையோ, அவர் ராகவனுடைய அவதாரம், அவர் ஸ்ரீராமனுடைய அவதாரம். இந்த பெருமாள் வீரராகவன் அப்படின்னு திருநாமம் பெருமாள். அப்போ ராகவன் பேர் வச்சுன்னு ஸ்ரீராமனுடைய அவதாரம் மாதிரி பெருமாள் இருக்காரா? இப்ப அதே மாதிரி சீதா பிராட்டியாருடைய அவதாரம் மாதிரி வரணும் பார்த்தா, சீதா பிராட்டி அங்க பூமியில தானே வந்தார், அங்க ஜனகருடைய யாக பூமியில தானே வந்தார். அதை பார்த்துட்டார். இவரும் அதே மாதிரி பூமி சம்பந்தம் வேணும்னு பெயர்ல வச்சுன்னு விட்டார். அதனால வசுமதி அப்படின்னு பூமாதேவியினுடைய பெயர் வச்சுன்னு இருக்க. அதே சமயம் தாயாருக்கும் வசுமதியின் திருநாமம் உண்டு. நிறைய ஐஸ்வர்யம் உள்ளவர், லக்ஷ்மி தானே, சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். அந்த பெருமாள் ஸ்ரீராமனுக்கு வீரராகவன் பெயர் வச்சது யாரு தெரியுமோ இல்லையோ, ராவணன் பெயர் வச்சான்னு சொல்லுவான். ஏன்னா ஸ்ரீமத் ராமாயணத்துல ராவணன் சொல்ற வார்த்தை இது. இவர் இவருக்கு சமானமாக வீரத்துல யாருமே கிடையாது. தம் மன்யே ராகவம் வீரம் நாராயண மனாமயம். இந்த வீர ராகவனை பார்த்தா நாராயணன் தான் அப்படின்னு எனக்கு நன்னா தெரியுதுங்கிறான் ராவணன். நாராயணன் தான் வந்திருக்க, இல்லாட்டா இத்தனை வீரம் எப்படி வரும்? ராகவம், பெருமாளுக்கு ராகவன் பேர். ரகுகுலத்துல வந்தபடினால ராகவன் பேர். ரகுகுலத்துல வந்த எல்லாருக்குமே ராகவன் பேர் உண்டு. ராமாயணத்துல தசரதற்கு கூட ராகவன் பேர் வரும், அங்கங்க வரும். ராகவன்னா ராமன் தான் நினைச்சுக்க வேண்டாம், இந்த ரகு வம்சத்துல வந்தவர்களுக்கு ராகவன் பேரும். ஆனால் இவர் வீர ராகவன் அப்படிங்கிற அப்படின்னு ராவணன் சொல்றான். அது ராவணன் சொன்னது போய் நாம எதுக்கு சொல்லணும், துஷ்டாத்மாவாச்சே அப்படின்னா அது என்னமோ வாஸ்தவம் தான். ஆனால் தன்னை தவிர லோகத்துல வீரன் யாருமே கிடையாதுன்னு நினைச்சுன்றதும் சொல்றான் இந்த விஷயத்த. என்னை காட்டிலும் இவர் வீரன் அப்படின்னு ஒத்துக்கிறான். தேவர்கள்லாம் ராவணனை பார்த்து பயப்படுறான், நமக்கே தெரியும். தன்னை ஜெயிக்கும்படியான ஒரு வீரன் யாருமே கிடையாது அப்படின்னு ராவணன் நினைச்சுட்டு இருக்கான். நினைச்சுட்டு இருக்கா மாத்திரம் இல்ல, சொல்லவும் சொல்றான். எக்காரோ ஹயமேவமே எதரையா தத்ராப்யசௌ தாபசா சோப்பியத்ரைவ நிகந்தி ராட்சசகுலம் ஜீவத்யஹோ ராவணா. என்னது, எனக்கு சத்ருன்னு சொல்லிட்டு ஒருத்தன் இருக்கானாங்கிறான். அது உண்மையில ராவணன் உணர்றான் எப்படிப்பட்ட வீரர் அப்படின்னு உணர்ந்துண்டு ஒரு வீரன் கையாலே இந்த பட்டம் வாங்கணும் இல்லையா, அது விசேஷம் தானே. அதனால அந்த ரீதியில ராவணனே பெருமாளுடைய வீரத்துக்கு தோற்று போய் அவர்தான் வீரர் அப்படின்னு வீரராகவன் அப்படின்னு ராவணனே பெயர் வச்சானாம். அதனால ராவணன் மோசமானவனா கூட ஒரு ஒரு வீரன் வச்ச பெயர் அப்படிங்கிறபடினால இது மிகவும் விசேஷமா இருக்கு. ஆக அந்த வீரராகவனுக்கு ஏற்ற மாதிரி தாயார் அவதாரம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கஷேத்திரத்திலே வந்து தாயார் அவதாரம் பண்ணார். வசுமதினு சீதாதேவியனுடைய அபர அவதாரமாக தாயார் வந்து இங்கே அவதாரம் பண்ணியிருக்கார். இந்த கஷேத்திரத்துல தாயார் அவதாரத்தை பத்தி சொல்லும் போது அழகா ஒரு விஷயம் சொல்ற. ஹிருத்தாபநாசனம்னு ஒரு புஷ்கரணி ஒண்ணு இருக்கு இங்க.
தாபநாசனம்னா தாபத்தை போக்கடிக்கும் அப்படின்னு அர்த்தம். பொதுவா புஷ்கரணிகள்லாம் தாபத்தை போக்கடிக்கும், நமக்கே தெரியும். போய் குளிச்சோம்னா ஜில்லுன்னு இருக்கும், உடம்புல இருக்கிற உஷ்ணங்கள்லாம் போகும். இது அது மட்டும் இல்லையா, ஹிருத் தாபனாதான் ஹிருதயத்துல இருக்கிற தாபத்தையும் போக்கடிக்குமா. வித்யதே ஹிருதய கிரந்தின்னு உபநிடத்துல வரும். தாபம்னா சரீரத்துல இருக்கிற தாபம் மட்டும் இல்ல, அவ அவ மனசுல என்னென்ன தாபம் இருக்கோ அதெல்லாம் போக்கடிச்சிடும் இந்த புஷ்கரணிய. பெருமாளுக்கு மேல இந்த புஷ்கரணி, முதல்ல புஷ்கரணி தான் விசேஷம்.